அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, ஆன்மீகத்தில் முன்னேற்றி கொண்டு செல்லும் போது சித்திகள், இந்த எக்ஸ்ட்ராடினரி பவர் என்று சொல்லப்படுகின்ற சித்திகள் வருவதை நாம் வந்து கண்டுகொள்ளக்கூடாது, அது நம் முன்னேற்றத்துக்கு வெறும் தடையாகிவிடும் என்று ஞானிகள் கூறுகிறார்கள். எதற்கு, ஏன் அப்படின்னு கேட்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த எக்ஸ்ட்ராடினரி பவர் அப்படிங்கிறது வந்து பணத்தால் அதிகாரத்தால் சாதிக்க முடியாததெல்லாம் சாதிச்சு. ஸோ அது வந்து ப பணம் அதிகாரம்னா அது பக்கத்துல நிற்கவே முடியாது அந்த அளவுக்கு. இப்போ உதாரணத்துக்கு ஞானதேவர் வந்து ஒரு கல்லின் மீது அமர்ந்து கொண்டு அந்த கல்லை பறக்க செய்தார். ஸோ பணத்தால் வந்து ஃப்ளைட்ல தான் போக முடியும், ஆனா இங்க கல்லு பறக்குது. அப்ப கம்பேரே பண்ண முடியாது, எக்ஸ்ட்ராடினரி பவர். அதே மாதிரி இறந்தவனை உயிர்ப்பிக்கிறார். அந்த மாதிரி ஏகப்பட்ட எரும மாட்டை வந்து நாலு வேதங்களை சொல்ல வைக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது அதை வந்து நீங்க பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரி பவர் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ சித்தினா என்ன? இந்த அனுமனுக்கு இருக்கிற மாதிரி உடல் வந்து எந்த எந்த எல்லைக்கும் விரியும் சுருங்கும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்ட்ராடினரி ஒரு சித்தி. அந்த சித்தி தடை என்று சொல்லப்படுகிறது. ஏன்னா பொதுவாகவே வந்து பணம் அதிகாரமே தடைன்னு சொல்லிட்டு தான் பட்டினத்தாரு அவங்க எல்லாம் வந்து திறந்துடுறாங்க. பட்டினத்தார் ஏன் திறந்தார்? புத்தர் ஏன் திறந்தார்? அரசாட்சியையும் பணத்தையும் புகழையும் ஏன் திறந்தாங்க அப்படின்னா இதுவே தடை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்ப இதுவே தடை அப்படின்னா அதை விட மோஸ்ட் பவர்ஃபுல் எக்ஸ்ட்ராடினரி பவர்ஃபுல் விஷயங்கள் வரும்போது கண்டிப்பாக வந்து தடையாக இருக்க வாய்ப்பு இருக்கலாம் என்ற காரணத்தினால் முழுமை பெறும் வரைக்கும், பரிபூர்ணத்தை அடையும் வரைக்கும் இந்த தேவையில்லாத எப்படி வந்து மற்ற விஷயங்களை ஒதுக்கின்றோமோ அதே மாதிரி சித்திகளையும் ஒதுக்கிவிட்டு செல்லும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது எக்ஸ்ட்ராடினரி பவர். ஸோ பணத்தை விட வந்து ஒரு லட்சம் மடங்கு ஸ்பீடா வேலை பார்க்கும், சாதிக்க முடியாததெல்லாம் ஒரு லட்சம் மடங்கு மேல சாதி ஆதலால் சொல்லப்படுகிறது. ஏன்னா மனம் ஏற்கனவே வந்து சூப்பரா வந்து இந்த முன்னேற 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 இந்த அசுர மனம் தெளிவா இருக்கும். எப்படியாவது இவன் முன்னேற்றத்தை நான் கையெடுத்து கொள்ள வேண்டும். அதுதான் அந்த பாற்கடலை கடையும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த அமிர்தம் வந்தவொடனே அசுரன் கைக்கு போயிடும் அமிர்தம். அதுக்கு என்ன மீனிங்னா, ரெண்டு பேரும் கடையிறான், ஞான ப்ராசஸ் பண்றான், பண்ணி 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 முன்னேறி கடைசியில வந்து அவன் வந்து ஞானத்தை அடைய அடைய ஒரு சில சில வந்து அவனுக்கு வந்து ஒரு ஆனந்தம் கிடைக்கும், ஒரு புத்தி வந்து சரியா வேலை பார்க்கும், ஆரோக்கியம் மேம்படும், நிதானம் கிடைக்கும், சில விஷயங்கள் தானாக புரியும். இதுவே என்ன ஆகும்னா அசுரன் தூக்கிடுவான். இது ஒரு ஈகோவை மாத்திக்கிட்டு ஈஸியாக எளிதாக அடுத்தவனை வந்து குற்றம் பார்க்கறது, ஏன் இப்படி இருக்கிறானேன்ட்டு ஏளனமாக நினைக்கிறது, தன்னையும் அறியாம தன்னை வந்து கொஞ்சம் உயர்வாக கருதி விடுகிறது. ஏன்னா கொஞ்சம் நிம்மதியா இருக்கிறாரு, கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கிறாரு, சில தெளிவாக இருக்கிறாரு, தேவையில்லாத கஷ்டங்களுக்கு வந்து அவருக்கு இல்லை. இந்த ஒரு விஷயத்துக்கேக அந்த முன்னேற்றத்துல வரும்போதே வந்து ஒரு ஈகோவை மாறிடுது. அப்ப அதுதான் வந்து அமிர்தம் அசுரன் கைக்கு போயிருது. அப்ப அசுரன் கையில இருந்து அப்ப விஷ்ணு தான் வந்து மீட்டு கொடுக்கணும். அப்ப இறைவன் தான் வரணும் மீட்பதற்கு அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. சோ அப்ப அப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த சித்திகள் வந்து இதை விட மோஸ்ட் பவர்ஃபுல், டக்குன்னு வேலை காட்டிடும். ஆனா கடைசியில என்ன சொல்லிடும், அந்த அசுரன் வந்து தெளிவா வந்து இந்த நாலேஜை எடுத்துக்கிறோம், நாம் நன்மைக்காக யூஸ் பண்ணிக்கிறோம், நம்ம கடவுள் ஏன் இந்த சித்தியை கொடுத்தார், யூஸ் பண்றதுக்கு தானே அப்படின்னு சொல்லி தெளிவாக அசுரன் கைக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. ஆதலால் அவசரப்படாதே, பரிபூர்ணத்தை அடைந்து அசுரனை முழுமையாக வென்று பிறகு நீ வந்து அசுரம்னா நம்ம அசுரிய மனத்தை முழுமையாக வென்ற பிறகு அந்த சித்தியை ராமனை போல், கண்ணனை போல், ஞானதேவரை போல் தே அப்ப வந்து நம்ம வென்றுட்டோம்னா நம்ம சித்தி இருக்கிறதே அவனுக்கு பெருமையா இருக்காது. ஸோ தேவையான இடத்துல அதை யூஸ் பண்றதுனே அவங்க தவங்க வேண்டிய அவசியமே இல்லை. சூப்பரா யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய பதில். இன்னும் ரெண்டாவது, இல்ல சார் அந்த சித்தி வருது, சாதகா பீரியடிலேயே சித்தி வருது இல்லை, அப்ப அந்த சித்தியை வந்து பயன்படுத்தி மேலும் ஞானத்துக்கு முன்னேறுவதற்கு ஒரு வழிமுறை செய்யலாமே அப்படி. இந்த ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நான் இந்த பூஜையில நவராத்திரி பூஜையில மொதல் மூணு நாள் துர்க்கை, அடுத்த மூணு நாள் லட்சுமி, அடுத்த மூணு நாள் சரஸ்வதி அப்படின்னு சொல்லும்போது துர்க்கை யாருன்னா மகிஷாசுர மர்தினி, ஆசையை கொள்ளுதல் அப்படின்னா அந்த சாதகா பீரியட்ல அனைத்து ஆசைகளையும் அகங்காரத்தையும் கொன்று குவிப்பது துர்கை அப்படின்ட்டு அந்த மூணு நாளை கொன்று குவிச்சிடறான். கொன்று குவித்த பிறகு மூணு நாள் யார் வர்றாங்கன்னா லட்சுமி வர்றா. அந்த லட்சுமி தான் வந்து நிம்மதி, செல்வம், சித்தி, புகழ் எல்லாம் வரும். ஏன்னா இவர் வந்து ஒரு ஞானி ஆகிட்டு கொண்டிருக்கிறார், சில விஷயங்களை திறந்து விடுகிறார், சில அரிய விஷயங்களை தெரிந்து கொள்கிறார், அதை எடுத்து சொல்லுகிறார். அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் புகழ், கொஞ்சம் மரியாதை, கொஞ்சம் பணம், அது மாதிரி இப்ப இது எக்ஸ்ட்ரா நிறைய சித்திகள், அதுதான் லக்ஷ்மி மூணு நாள். அப்ப அதை கடந்துதான் வந்து சரஸ்வதி ஞானம் அப்படின்னு போக வேண்டியது இருக்கு. ஸோ இந்த இந்த மூ இந்த இதை வந்து அழகா பயன்படுத்தியும் செல்லலாம். அதுக்கு கெப்பாசிட்டி இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது அது ரொம்ப கம்மிங்கிறதுனால அது தேவையில்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா அதை நான் பயன்படும் போதே அசுரன் வந்து தெளிவா வந்து நம்மளுடைய அந்த லைக்ஸையோ அந்த ஈகோவையோ மெல்ல டச் பண்ணி அதை யூஸ் பண்ற மாதிரி வந்துவிடும். அதனால அந்த டேஞ்சரான விஷயத்தை நீ ஏன் கடந்து போகணும், ஸோ அதனால விட்டுட்டு எப்பயும் போல நல்லா தானே முன்னேறி போயிட்டு இருக்கோம், அதையும் அப்படியே கண்டுக்கிறாம நேர போய் முன்னேறின பிறகு நீ எதை வேணா எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பதில். ரெண்டாவது பதில், இல்ல நான் அதை பயன்படுத்தினா என்ன, தப்பு ஒண்ணும் இல்லை, பயன்படுத்த வேண்டியதுதான், பயன்படுத்தி சரியாக முன்னேறி விடலாம் என்பது ஒரு கருத்து. கரெக்டா பயன்படுத்தினா இப்ப லக்ஷ்மி வரும்போது, ஆனா அந்த துக்காராம்லாம் அவாய்ட் பண்றான். துக்காராமே வந்து சுதாமன் வந்து அவாய்ட் பண்றான் அந்த லக்ஷ்மிய. துக்காராம் வந்து சிவாஜி வந்து எல்லா வகையிலும் ஆடைகள் ஆபரணங்களை கொடுத்தா வேண்டான்றான். சுதாமனுக்கும் சரி, அவன் வந்து அந்த மூணு ரெண்டு படி அவில சாப்பிட்ட உடனே எல்லாம் கொடுக்கப்பட்டது, எல்லாம் அவனுக்கு கிடைச்சது. ஆனா அப்பயும் வந்து வேண்டான்னு சொல்லிட்டு அவர் குடிசையில எப்பயும் போலதான் இருந்தார். ஏன்னா தேவையில்லாமல் எதுக்கு இந்த வேலியில போறவன நான் வேட்டிக்குள்ள விட்ட மாதிரி அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாத அதை வேற ஒரு ஒரு உள்ள வந்து மனசு வந்து அசுர மனம் மேல ஏறி வந்து அகங்காரத்துல புள்ளிக்கிட்டு இருக்கும், அதை வேற நான் தட்டிக்கிட்டே இருக்கணும், உற்றுப்பாதை எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஒரு குடிகாரன் வந்து ஒயின் ஷாப் பக்கத்துல போகாம இருக்கு. ஒயின் ஷாப் போய் வைராகியமா இருக்கலாம், குடிகாரன் ஒயின் ஷாப் பக்கத்துல போய் வைராகியமா இருக்கலாம். ஆனாலும் அது ஒரு ஃபோர்ஸ், ஒரு எனர்ஜி. ஏன்னா அது குடிக்கணும் குடிக்கணும் துடிச்சிட்டே இருக்கும், இவன் வைராகியம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு ஒயின் ஷாப்பே இல்லப்பா இங்க அப்படின்னு சொன்னோம்னா ஆட்டோமேட்டிக்கா அது உள்ள உட்காந்து அடங்கி இருக்கும், நம்ம அதை வந்து மேல வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இங்க சித்தி. சித்தி வந்து அதை விட ஒரு போதை வாய்ந்தது. ஸோ எல்லாத்தையும் தரக்கூடியது, எதை வேணுமானாலும் சாதிக்கக்கூடியது, இன்ஸ்டன்டா சாதிக்கக்கூடியது, நொடியில். அதுக்கு வந்து ஒரு பிரியத்தனம் ஒரு எஃபோர்ட்லாம் தேவையில்லை, நினைச்சா முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வரும்போது அதை எளிதாக ஏற்கனவே வந்து நம்ம ஒன்றும் முழுமையாக அடையாத போது அதை வந்து தவறாக பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இல்லை எனக்கு வைராக்கியம் இருக்கு, அதையும் நான் சரியாக பயன்படுத்தி முன்னேற முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா முன்னேறி ட்ரை பண்ணுங்க. அப்படி ட்ரை பண்ணும்போது தவறு கீழே விழுந்தாலும் தவறு இல்லைன்னா பெரிய ஒரு அடி விழும். அந்த அடி வந்து கண்டிப்பாக அந்த சித்தியை எந்த அளவுக்கு எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு அறிவோடு முன்னேறி சென்று விடலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.